aswesuma மே மாத கொடுப்பனவு வந்துட்டு எங்களுடைய aswesuma கணக்குக்கு வரவு வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி ஒரு சாராரும், இன்னொரு சாரார் வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், எங்களுடைய aswesuma கணக்குக்கு மே மாத கொடுப்பனவு வரல, எங்களுக்கு கிடைக்குமா இல்லை இடைநிறுத்தப்பட்டு விட்டதா என்று சொல்லி ஒரு சாராரும், இன்னும் ஒரு சிறு குழுவினர் வந்துக்கிட்டு எங்களுடைய aswesuma கணக்கில் ஏதோ ஒன்று வந்துட்டு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது, அது அப்படின்னா என்ன, அதுக்கான விளக்கமே தாருங்கன்னு சொல்லியும் ஒரு சாரார் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. இந்த மூணு டாப்பிக்கையும் தான் நம்ம எந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம்னு சொல்லி இருக்கின்ற. Hi everyone, I am Arsath. தெரியாததை தெரிந்து கொள்வோம் பாருங்கள். யாரெல்லாம் இது வரைக்கும் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ மறக்காமல் உங்களுடைய சப்ஸ்கிரைபை செய்து கொள்ளுங்கள். aswesuma மே மாத கொடுப்பனவு வந்துட்டு இந்த 2500 ரூபா, 1250 ரூபா, அதே மாதிரி 5000 ரூபா, இந்த மூணு கேட்டகரியில் எடுத்துக்கிட்டு வந்தவங்களுக்கு மே மாதத்திலிருந்து இடைநிறுத்தப்பட்டு விட்டது. ஏப்ரல் மாதம் தான் அவர்கள் கடைசியாக எடுத்த கொடுப்பனவு. இந்த மாதம் அவங்களுக்கு அவருடைய aswesuma கணக்குக்கு வரவு வைக்கப்படலை. என்ன காரணம்னு சொன்னால், அவங்களுக்கு இதுக்கு பிறகு இதன் பிறகு அவர்களுடைய aswesuma கொடுப்பனவு கிடைக்க போகிறதில்லை. அவர்களுக்கான கொடுப்பனவு அந்த காலம் வந்துட்டு அவங்களுக்கு முடிஞ்சிட்டு, உங்களுக்கு இத்தனை வருஷம்தான் தருவோம்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட காலத்தை நிர்ணயம் செய்திருந்தார்கள். அதை படிப்படியாக ஒரு மாதங்கள், 2 மாதங்கள், 3 மாதங்கள்னு சொல்லி அதிகரித்து அதை தந்திருந்தாங்க மாதங்களை. இப்போ வந்துட்டு அந்த மாதத்தை நீடிப்பு செய்து தரல, அதை இடைநிறுத்தி விட்டார்கள். அவ்வாறானவர்களுக்கு, இந்த இடைநிறுத்தப்பட்டவர்களுக்கு என்னதான் தீர்வு என்று சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. அவர்களுக்கான ஒரு தீர்வும் இருக்கிறது. அவர்களுக்கு வந்துட்டு என்ன செய்வாங்கன்னு சொன்னால், சமுர்த்தி கொடுப்பனவு கொடுக்கறது மாதிரி சமுர்த்தியினால் அவங்களுக்கு ஒரு சில விஷயங்களை செய்வதாக கூறியிருக்கிறார்கள். மிக விரைவில் அவர்களுக்கு என்ன செய்வாங்கன்னா, சமுர்த்தியினூடாக, சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்தினூடாக சில விஷயங்கள் அவர்களுக்கு நியமிக்கப்பட்டு ஒரு கொடுப்பனவாகவும் அல்லது வாழ்வாதார உதவியாகவோ சில விஷயங்கள் அவர்களுக்கு செய்வதாக கூறியிருக்கிறார்கள். அவ்வாறு எதுவும் அவர்களுக்கு கிடைக்குமேயானால் உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் தெரியப்படுத்துவோம். ஆகவே இதன் பிறகு நீங்கள் எதுவுமே செய்து கொள்ள முடியாது. இந்த கொடுப்பனவு எடுப்பதற்கு நாங்கள் ஏதாவது செய்யலாமா, எங்காவது போகலாமான்னு சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. இதுக்கு தொடர்பாக நீங்கள் எங்கும் செல்ல வேண்டிய அவசியமும் இல்லை, எங்கும் போக வேண்டிய அவசியமும் இல்லை. யாரிடமும் இதை பற்றி கேட்பதற்காக நீங்கள் செல்லவும் வேண்டாம். இந்த கொடுப்பனவு உங்களுக்கு இனி கிடைக்காதுங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். சிலர் கூறுகிறாங்க அப்படின்னு சொன்னால், நாங்கள் மிகவும் வறுமையானாக்கள், 2500 ரூபா தாரது எங்களுக்கு போதாது, இருந்த போதிலும் என்ன செய்வது, எங்களுக்கு அதாவது கிடைக்குதே என்று சொல்லி நாங்கள் எடுத்துக்கொண்டிருந்தோம். ஆனால் இருந்த போதிலும் இதையும் இடைநிறுத்தி விட்டார்கள், நாங்கள் என்னதான் செய்வது என்று சொல்லியும் ஏராளமாக கேட்கிறார்கள். நீங்கள் சொல்வது 100க்கு 100% உண்மையான விஷயம்தான். மிகவும் தகுதியாக இருப்பவர்கள் கூட 2500 ரூபாய் எடுத்துக்கொண்டு வந்தார்கள், அதையும் இடைநிறுத்தி விட்டார்கள்.
சில தவறுகள் முதற்கட்டத்தில் நடந்தாலும் அதை இப்போது என்ன செய்கிறார்கள்னு சொன்னால் சீர் செய்த வண்ணம் இருக்கிறார்கள். இரண்டாம் கட்டத்தில் அந்த தவறெல்லாம் நடைபெற மாட்டாது என்று சொல்லி நான் நம்புகிறேன். அவ்வாறு ஒரு பிரச்சனை எழமாட்டாது இரண்டாவது விண்ணப்பம் போட்டவங்களுக்கு மத்தியில். ஆனால் முதலாவது கட்டத்தில் நடந்த சில சில பிரச்சனைகள் வந்துட்டு சீர் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏராளமானவர்களுக்கு 44,000 பேருக்கு வந்துட்டு aswesuma கொடுப்பன முதல் கட்டத்தில் தகுதி இருந்து சில காரணங்களுக்காக இடைநிறுத்தப்பட்டிருந்தது. அந்த கொடுப்பனவும் இப்போது அந்த காரணங்களை வந்துட்டு சீர் செய்யப்பட்டு அவர்களுக்கு வழங்குவதற்கான ஏற்பாடுகளை முன்முறமாக செய்து கொண்டிருக்கிறார்கள் அந்த வெல்ஃபேர் பெனிஃபிட் போர்ட்டினால. அதே மாதிரி இந்த மே மாத கொடுப்பனை வந்துட்டு அவர்களுடைய கணக்குக்கு வரவு வைக்கப்பட்டிருக்குங்கிறத உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். தெரியாதவர்கள் உங்களுடைய கணக்குக்கு aswesuma கொடுப்பனவு மே மாதம் வந்திருக்கிறதாங்கிறத எப்படி பார்க்குறேன்னு சொல்லி நம்ம பின்னால் வர வீடியோவில் தெளிவாக நான் கூறியிருக்கிறேன். அதனை பார்த்து எவ்வாறு உங்களுடைய கொடுப்பனவு வந்திருக்குங்கிறத பார்த்து கொள்ள முடியும். அவ்வாறு அந்த வந்த கொடுப்பனவு வந்துட்டு வங்கியில் நீங்கள் எப்போ பெறலாம்னு சொன்னால் உங்களுக்கு வங்கிக்கு இன்னும் அந்த கொடுப்பனவு ப்ரொசஸிங் ஆகலை. அந்த கொடுப்பனவு வந்துட்டு அடுத்த கிழமை வந்துட்டு வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமையில் ப்ரொசஸிங் ஆகும் என்று சொல்லி கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே உங்களுக்கு வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமையில் அந்த கொடுப்பனவு உங்களுடைய வங்கிக்கு வருமாக இருந்தால் நான் வந்துட்டு உங்களுக்கு அதை தெரியப்படுத்துவேன், அது வாட்ஸ்அப் குழுமத்தின் ஊடாக. ஸோ ஆகவே நீங்கள் இப்போவே போயிட்டு உங்களுடைய கொடுப்பனவு வந்து விட்டதா வடான்னு சொல்லி வங்கிக்கு போயிட்டு அலமோத வேண்டிய அவசியம் இல்லை. அவ்வாறு உங்களுடைய கொடுப்பனவுகள் வங்கிக்கு வருமேயானால் நீங்கள் வந்துட்டு அந்த கொடுப்பனவை எடுத்து கொள்வதற்கான ஏற்பாடுகளை நான் குழுமத்தினூடாக தெரியப்படுத்துவேன். ஆகவே நீங்கள் அதனூடாக உங்களுடைய கொடுப்பனவுகளை எடுத்துக்கொள்ள முடியும்னு சொல்லி கூறிக்கொண்டு வாங்க, எவ்வாறு உங்களுடைய கொடுப்பனவுகளை பார்த்து கொள்றதுங்கிறதையும் அதே மாதிரி aswesuma கொடுப்பனவுல முதலாம் விண்ணப்பம் போட்டவங்களுக்கும் சரி, இரண்டாம் கட்டத்தில் விண்ணப்பம் போட்டவங்களுக்கும் சரி, அந்த சேக்கிள் ஒன்னுன்னு சொல்லி ஒரு ப்ளூ கலரில் நீல கலரில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அவ்வாறு இருக்கிறதுக்கு என்ன காரணங்கிறதையும் வாங்க பார்க்கலாம்.
ப்ரௌசருக்கு வாங்க. ப்ரௌசரில் www.wbb.ikன்னு சொல்லி டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் ஒரு ப்ரௌசர் ஒன்று விண்டோ ஒன்று இப்படி தோன்றும். இந்த விண்டோவில் பாருங்கள், சர்ச் ஃபார் ஹவுஸ் ஹோல்ட் அப்ளிகன் இந்த இருக்குது தானே. இதை என்னென்னு சொன்னால் நீங்கள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சிறிது நேரத்தில் இன்னொரு விண்டோக்குள்ளே உங்களை கூட்டிகிட்டு போகும். அப்படி கூட்டிகிட்டு போகும்போது அந்த விண்டோ பாருங்கள் இவ்வாறு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். இதில் என்ன செய்யணும்னு சொன்னால் நீங்கள் பார்த்து கொண்டுங்கன்னா இந்த அப்ளிகன் அல்லது மெம்பர் என்ஐசின்னு சொல்லியிருக்கு தானே. இதில் இப்படி இருக்கிறதுல நீங்கள் இடத்துல உங்களுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் டைப் பண்ணலாம். டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுடைய விவரங்களை பார்த்துக்கொள்ள முடியும், உங்களோட aswesuma தொடர்பான விவரங்களை. அதே மாதிரி QR கோடு இலக்கம் இருக்கிறவங்க என்ன செய்யலாம்னு சொன்னால் அப்ளிகேஷன் ரெஃபரன்ஸ்ன்னு சொல்லி மாற்றிட்டு அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய QR கோடு இலக்கத்தை நீங்கள் இவ்வாறு டைப் பண்ணிவிட்டு என்ன செய்யணும்னு சொன்னால் சர்ச் ரெஜிஸ்ட்ரி கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய விவரங்கள் இவ்வாறு அழகான முறையில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் வந்துட்டு கேட்குறதுக்கா இது வந்துட்டு ஷேக்கிள் நிறைய பாருங்கள், ஷேக்கிள் 1ன்னு சொல்லி இவ்வாறு இருக்குது. இதுக்கு என்ன காரணம், ஏன் எங்களுக்கு இவ்வாறு இருக்கிறதுன்னு சொல்லி கேட்குறாங்க. அதே மாதிரி புதுசாக இரண்டாம் கட்டத்தில் விண்ணப்பம் போட்டவங்களுக்கு இந்த சேக்கிள் 2ன்னு சொல்லி காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அது என்னன்னு சொல்லி அவங்களும் கேட்டு கொண்டிருக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம்னு சொன்னால் இவ்வாறு இருக்கிறவர்கள் முதலாவது கட்டத்தில் விண்ணப்பம் போட்டு கொடுப்பனவு எடுத்தவர்களாகவும் இருக்கலாம், அல்லது கொடுப்பனவுக்கு தகுதி இல்லாதவர்களாக இருக்கலாம், அல்லது கொடுப்பனவு இடைநிறுத்தப்பட்டவர்களாக இருக்கலாம். முதலாவது யாரெல்லாம் விண்ணப்பம் போட்டீங்களோ, அதாவது 2023ஆம் ஆண்டு அப்ளிகேஷன் போட்டாக்களுக்கு இவ்வாறு காட்சிப்படுத்தப்பட்டிருக்குங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. அதே மாதிரி இரண்டாம் நம்பர் போடப்பட்டிருக்குமையானால் அவர்கள் 2024 விண்ணப்பம் போட்டவர்கள், அதாவது இன்னும் கொடுப்பனவு எடுக்காமல் கொடுப்பனவுக்காக காத்து கொண்டிருக்கிறவர்கள்ங்கிறதையும் நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். ஓகே, இதில் பாருங்க, இதில் இந்த டீட்டெயில்ஸில் நம்ம அடுத்தது என்ன பார்ப்போம்னு சொன்னால் மே மாத கொடுப்பனவு aswesuma கணக்குக்கு வரவு வைக்கப்பட்டிருக்கிறதுங்கிறத நான் உங்களுக்கு இந்த கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இங்கே பாருங்க, 2025 மே மாத கொடுப்பனவு வந்துட்டு 8,750 ரூபாய் இவங்களுக்கு வந்திருக்கிறது 5ஆம் மாதம் 4ஆம் தேதி. இதே மாதிரி யாருக்கெல்லாம் வரலையோ அவர்களுக்கு வந்துட்டு கொடுப்பனவு இடைநிறுத்தப்பட்டுட்டுங்கிறத நீங்கள் மீண்டும் ஒரு முறை நான் உங்களுக்கு நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே சிலருக்கு வந்துட்டு இந்த ஏப்ரலோட இடைநிறுத்தப்பட்டிருக்கும், இதுக்கு அங்கால காசு வந்திருக்க மாட்டாது. அது யாருக்குன்னு சொன்னால் 5000 ரூபாய் 2500 ரூபாய் கொடுப்பனவு எடுக்கிறவர்களுக்கு மாத்திரமே தவிர மற்ற ஏனையவர்களுக்கு இல்லை. இந்த கொடுப்பனவு எடுக்கிறவர்கள் 10,000 ரூபாக இருக்கலாம். அதே மாதிரி இன்னும் சிலர் இருக்கிறார்கள் 5000 ரூபாய் கொடுப்பனவு எடுக்கிறவர்கள், அவர்கள் 5000 ரூபாய் பட்டியலிலேயே தெரிவு செய்யப்பட்டவர்கள். அதே மாதிரி 2500 ரூபாய் பட்டியலிலேயும் தெரிவாக இருக்கிறவர்கள், அவர்களுக்கான கொடுப்பனவு வந்திருக்கும். அவர்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் அந்த கொடுப்பனை எப்போ இடைநிறுத்தப்படும் சொன்னால் 17,500 ரூபாய், அதே மாதிரி 10,000, 8,750 ரூபாய், 5,000 ரூபாய் இவ்வாறான கொடுப்பனவு வந்துட்டு உங்களுக்கு இன்ன வார டிசம்பர் வரைக்கும், அதாவது 2025 12ஆம் மாதம் வரைக்கும் உங்களுக்கு அந்த கொடுப்பனவு கிடைக்கும். அதன் பிறகு உங்களுக்கும் இந்த கொடுப்பனவு இடைநிறுத்தப்பட்டுவிடும்ங்கிறதையும் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளணும். இன்னும் உங்களுக்கு ஒரு 5 அல்லது 6 மாதங்கள் தான் இந்த கொடுப்பனவு கிடைக்குமே தவிர அதன் பிறகு உங்களுக்கு இந்த கொடுப்பனவு கிடைக்க மாட்டாது. சம்பூர்ணமாக எல்லோருக்கும் முடிவடைந்துவிடும். அதன் பிறகு யாருக்கு கிடைக்கும்னு சொன்னால் இரண்டாம் கட்டத்தில் விண்ணப்பம் போட்டவர்களுக்கு மாத்திரமே கொடுப்பனவு 2 வருடங்களுக்கு அவர்களுக்கு அல்லது 3 வருடங்களுக்கு கிடைக்கும்ங்கிறதையும் நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த கொடுப்பனவு வந்துட்டு உங்களுக்கு வங்கியில் அடுத்த கிழமை வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமையில் உங்களோட வங்கி கணக்குக்கு வரவு வைக்கப்பட்டு உங்களுக்கு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அல்லது நீங்கள் திங்கள் செவ்வாய் போன்ற தினங்களில் தான் உங்களுக்கான கொடுப்பனவை நீங்கள் வங்கியில் பெற்றுக்கொள்ள முடியும்ன்றதை நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன் மீண்டும் ஒரு முறை. அதே மாதிரி இந்த கொடுப்பனவு வரவு வைக்கப்படுமாக இருந்தால் வெள்ளிக்கிழமை அல்லது திங்கட்கிழமை உங்கள் வங்கிக்கு வரவு வைக்கப்படுமாக இருந்தால் எமது வாட்ஸ்அப் குழுமத்தில் நீங்கள் இணைவீர்களேயானால் நாம் அதில் உங்களுக்கு உடனடியாக தெரியப்படுத்துவேன், உங்களுடைய கொடுப்பனவை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க என்று சொல்லிட்டு. ஆகவே வாட்ஸ்அப்பில் இன்னும் குழுமத்தில் இணையாதவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் எமது வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதே மாதிரி வாட்ஸ்அப் சேனல்ற குரூப் லிங்க் இருக்கிறது, அதை நீங்கள் இணைஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி கூறிக்கொண்டு இதில் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குமேயானால் நீங்கள் எமது வாட்ஸ்அப் இலக்கத்தினூடாக தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
பாருங்கள், இதில் வந்துட்டு உங்களுக்கு நான் தெளிவாக விளங்கப்படுத்திருக்கிறேன். இதுக்கான காரணங்கள் என்ன, உங்களுடைய கொடுப்பனங்களை எவ்வாறு பார்த்துக்கொள்வதுங்கிறதையும் நம்ம தெளிவுபடுத்தியிருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த விஷயங்களை உங்களுடைய உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணி அவர்களுக்கும் இதை தெரியப்படுத்துவது உங்களது கடமை. மீண்டும் ஒரு வீடியோவினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன்.